பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில் Temple City News.
பிரபல ஜோதிடர் ஸ்ரீ வரணா பாலா வழங்கும் தீபாவளி ராசி பலன் நிகழ்ச்சியை வழங்குவோர் கும்பகோணம் மாநகர் மற்றும் சுற்றுப்புற கிராமங்கள் இரவில் மழையால் தத்தளிப்பு. நள்ளிரவுக்கு பின் கும்பகோணம் மாநகரில் கனமழை பெய்து வருகிறது. கும்பகோணம் மற்றும் தாராசுரம், அசூர், செட்டிமண்டபம், சாக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பலத்த மழை இரவு பெய்வதால் ஆங்காங்கே சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. மேலும் மார்க்கெட் செல்லும் வியாபாரிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இரவு நேர வியாபாரம் மார்க்கெட்டில் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. அங்கும் மழை பெய்து வருவதால் பொதுமக்களும் வியாபாரிகளும் செல்வதை பாதிப்பு ஏற்பட்டுள்ளதால் அந்த பகுதியில் வியாபாரம் இன்னும் தொடங்கவில்லை. இதனால் வியாபாரிகளும் விவசாயிகளும் கவலை அடைந்துள்ளனர். கனமழை பெய்து வருகிறது. இரவு ஒரு மணிக்கு பிறகு இரண்டு மணி அளவில் மிக கனத்த மழையானது பெய்தது.